உங்களோட இன்னர் அண்ட் அவுட்டர் பவர்ஸ் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும், ஹரிஷ் ஸ்ட்ராங்காக சொன்னான். இது கேட்கவே ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது, கௌதமும் சிரித்துக்கொண்டே கூறினான். ஹரிஷ், உங்களுக்கு இவ்வளோ சின்ன வயசுலேயே இந்த மாதிரி ஒரு ஹெர்பல் டேப்லெட் உருவாக்குற திறமை கிடைச்சது உண்மையிலேயே ஒரு அற்புதம் தான், திடீரென்று பாராட்டினான் கௌதம். உங்களோட காம்ப்ளிமெண்ட்டை நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் நான் இன்னும் கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களோட அடுத்த கோல் அடையிறதுக்கு இந்த டேப்லெட் ஹெல்ப் பண்ணும். சப்போஸ் உங்களோட எதிர்பார்ப்பு அதை விட ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு தேவையான ஹெர்பல் மெடிசன்ஸ் இன்னும் வேறு நிறைய இருக்குது என்று சொன்னான் ஹரிஷ். அப்படின்னா இதை விட பெட்டரான டேப்லெட்ஸையும் உங்களால் உருவாக்க முடியுமா? கௌதம் வியப்புடன் கேட்டான். எஸ், இந்த ஹெர்பல் மெடிசனில் இன்னும் சில அட்வான்ஸ்டு காம்பினேஷன்ஸ் இருக்குது. ஆனால் அதையெல்லாம் தயாரிக்கிறதுக்கு முன்னாடி நான் கற்றுக்க வேண்டியது நிறையா இருக்குது, ஹரிஷ் நேர்மையாக பதிலளித்தான். மொத்தத்தில் இந்த ஹெர்பல் மெடிசன்களால் ஹரிஷ் கற்றுக்கொண்டது என்னவென்றால், அவன் தயாரிக்கும் மூலிகை மருந்துகளை வாங்கிக் கொள்ள நிறைய வாடிக்கையாளர்கள் தயாராக இருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கும் ஒரு கட்டம் வரை மட்டும்தான் அந்த ஹெர்பல் டேப்லெட் பலனளித்தது. அதனால் அவன் இன்னும் பெஸ்டாக ஒன்றை தயாரிக்க வேண்டும். எல்லாவற்றையும் விட ஹரீஷை சர்ப்ரைஸ் செய்த ஒரு விஷயம், பெரிய ஹாஸ்பிட்டலையே வைத்து நடத்தும் கௌதம் கூட இந்த ஹெர்பல் மெடிசனில் ஆர்வமாக இருந்ததுதான். ஹரீஷ், உண்மையிலேயே நீங்கள் ரொம்ப வித்தியாசமான ஆள்தான், கௌதம் மறுபடியும் பாராட்டினான். கௌதம், வந்ததிலிருந்து நீங்கள் என் தலை மேலே தூக்கி வைக்கிற ஐஸில் எனக்கு குளிர்காய்ச்சலே வந்துடும் போல இருக்கு. அதுக்கு முன்னாடி அந்த டேப்லெட் உங்களுக்கு எவ்வளோ எஃபெக்டிவாக இருக்குன்னு செக் பண்ணுவோம். இந்த மாத்திரை எடுத்துக்கும் போது நீங்கள் ரிலாக்ஸ்டாகவும் அமைதியாகவும் இருக்கணும். அது வேலை செய்கிறதுக்கு கொஞ்சம் டைமும் கொடுக்கணும் என்று ஞாபகப்படுத்தினான் ஹரீஷ். ஏன் ஹரீஷ், இதை நான் எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் உங்களுக்கு பணம் கொடுக்க மாட்டேன்னு நீங்கள் கவலைப்படலையா? கௌதம் கிண்டலாக கேட்டான். இல்லை, எனக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக உங்களால் பணம் கொடுக்க முடியும். இப்போ நீங்கள் உங்கள் ரூமுக்கு போய் அந்த டேப்லெட் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின் இருந்துச்சுன்னா ஆன்சர் பண்ணுறதுக்கு நான் இங்கே தான் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பேன். ஹரீஷும் பதிலுக்கு சிரித்த முகமாக கூறினான். நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு இல்லையா ஹரீஷ்? கேட்ட கௌதம் அதற்கு மேல் லேட் பண்ணாமல் அந்த டேப்லெட்டை எடுத்து முழுங்கினான். அந்த மாத்திரை வேலை செய்வதற்கு முன்பாக தன்னுடைய அசிஸ்டண்ட்டை அழைத்த கௌதம் ஹரீஷின் அக்கவுண்டிற்கு 5 lakh ருபீஸை மாற்றிவிடச் சொன்னான். கௌதம் அந்த ஹெர்பல் மெடிசின் தன் மீது மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக காத்திருந்த போது ஹரீஷ் அந்த வீட்டை சுற்றி பார்த்தான். கௌதம் அந்த வீடு நிறைய பழங்காலத்தில் உருவாக்கப்பட்ட கலைநயம் மிக்க மண் பொருட்களை சேகரித்து வைத்திருந்தான். நாம நினைச்ச மாதிரியே இந்த கௌதம் ஒரு திமிங்கலந்தான். இது எல்லாமே ஒரிஜினல் மாதிரி தான் தெரியுது. என்னோட கெஸ்ஸிங் படி கண்டிப்பாக டூப்ளிகேட் கிடையாது, ஹரீஷ் தனக்குள் நினைத்து கொண்டான். அந்த வீட்டின் ஃப்ரண்ட் டோரில் செய்யப்பட்டிருந்த டிசைன்ஸ் ஹரீஷை ஈர்க்க அதன் பக்கத்தில் சென்று உற்று நோக்கினான். அந்த முன் கதவிற்கு நேராக இன்னொரு பின் கதவும் இருக்க இரண்டையும் ஒரே நேரத்தில் பார்த்த ஹரீஷ் ஏதோ தவறாக இருப்பதாக உணர்ந்தான். சிறிது நேரத்தில் எழுந்த கௌதம் நேராக ஹரீஷிடம் வந்தான். ஹரீஷ், உண்மையிலேயே உன்னோட டேப்லெட் சூப்பராக வேலை செய்யுது. இந்த மாதிரி ஒரு எனர்ஜியை நான் ஃபீல் பண்ணி பல வருஷம் ஆகுது என்று உற்சாகமாக சொன்னான். இதை கேட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் சொன்ன ஹரீஷ், நீங்கள் ஆல்ரெடி உங்கள் உடம்ப ரொம்ப ஹெல்த்தியாக வச்சிருக்கிறதால உங்களுக்கு இந்த ஒரு மாத்திரையே நல்லா எஃபெக்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
சில பேருக்கு இன்னும் நிறைய டோசஸ் தேவைப்படும் என்றான். அதன் பிறகு கொஞ்ச நேரம் எதுவும் பேசாமல் இருந்த ஹரிஷ் அந்த வீட்டை ஒரு முறை நன்றாக சுற்றி வந்தான். அப்புறம் கௌதம், உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு நினச்சேன். இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் உங்களோட லைஃப் எப்படி இருக்குது? ஐ மீன் உங்கள் பிஸ்னஸ் மற்ற விஷயங்கள்லாம் என்றான். திடீரென்று அவன் அப்படி கேட்கவும் எதற்கு என்று புரியாமல் பார்த்த கௌதம், இந்த வீட்டுக்கு வந்த புதுசில் எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் நாள் ஆக ஆக என் பிஸ்னஸ் கொஞ்சம் டல்லாக ஆரம்பிச்சிருச்சு. சரி, பிஸ்னஸில் இது சகஜம்தானேன்னு விட்டுட்டேன். நீங்கள் ஏன் திடீர்னு அதை பற்றி கேட்குறீங்க என்று கேட்டான். இப்போ தான் நான் சென்னையில் ஒரு ஃப்ளாட் வாங்கினேன். அதை டெக்கரேட் பண்ண நினைக்கும் போது என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தன் வாஸ்து சம்மந்தமாக புக் ஒன்று கொடுத்தான். It's really helpful Harish கூற. ஆனால் வழக்கமாக எனக்கு இந்த மாதிரி விஷயங்களில் நம்பிக்கை இல்லை. ஆனால் நீங்கள் சொல்கிறத கேட்குறதுக்கு இன்ட்ரெஸ்டடாக தான் இருக்கேன் சிரித்துக்கொண்டே பதில் சொன்னான் கௌதம். எனக்கும் அதை பற்றி ரொம்பலாம் தெரியாது. அதில் நிறைய ஃப்ராடுங்க வந்துட்டதால மக்களை ஏமாற்றி சம்பாதிக்கிறாங்கன்னு நினச்சேன். பட் என்னோடய ஃப்ரெண்டு கொடுத்தது ஒரு பழங்காலத்து புத்தகம். அப்படி நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை வச்சு பார்க்கும்போது இந்த மாளிகை ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் ஏதோ ஒரு விஷயம் தப்பாக இருக்குது. சொல்லிக்கொண்டே வந்த ஹரிஷ் தயக்கத்துடன் நிறுத்த, ப்ளீஸ் கண்டினியூ பண்ணுங்க என்றான் கௌதம். இந்த ரெண்டு கதவும் ஒரு சின்ன புள்ளி கூட விலகாமல் நேருக்கு நேராக இருக்கிறதால வாசல் வழியாக வர பாசிட்டிவ் எனர்ஜி அப்படியே பின்னாடி வாசல் வழியாக வெளியே போயிருதோன்னு எனக்கு தோணுது ஹரிஷ் நிதானமாக சொன்னான். நிஜமாவே இதை கேட்க இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது. கௌதம் அவனுடைய வீட்டின் முன்பக்க கதவையும் பின்பக்க கதவையும் மாறி மாறி பார்த்தபடி கூறினான். இப்போ நான் வாங்கியிருக்க வீடு ரொம்ப வித்தியாசமானது. நீங்கள் அதுக்குள்ளே வந்து நடந்தீங்கன்னா அங்கேயே உட்கார்ந்துருக்கணும்னு தோணும். ஆனால் எனக்கு இங்கே நடக்கும்போது ஏதோ ஒன்று டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் ஆகுது. இந்த பேக்டோர் வழியாக என்னை வெளியே போக சொல்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன் ஹரிஷ் தனக்கு தோன்றியதை வெளிப்படையாக சொன்னான். கௌதம், எதுக்கும் நீங்கள் இதை பற்றி சஜஷன் கேட்கறதுக்கு ஒரு சரியான ஆளை கூட்டிகிட்டு வர்றது நல்லது. நான் கன்ஃபார்மாக சொல்கிறேன். நீங்கள் கூட்டிகிட்டு வர ஆள் மட்டும் சரியானவராக இருந்தால் அதுக்கப்புறம் இந்த வீட்டில் இருக்கிறத நீங்கள் ரொம்ப சேஃபாக ஃபீல் பண்ணுவீங்க ஹரிஷ் அட்வைஸாக சொல்ல கௌதம் தலையாட்டி கேட்டுக்கொண்டான். நீங்களே பார்க்குறீங்கல்ல, இந்த வீட்டில் நான் பெருசாக எதையும் செய்யலை. எனக்கு ஆன்டிக் திங்ஸில் ஆர்வம் இருக்கிறதால அதை மட்டும் வாங்கி வச்சுருக்கேன். மேபி நீங்கள் சொன்ன மாதிரி ஏதாவது வாஸ்து சம்மந்தப்பட்ட விஷயம் தப்பாக இருக்கலாம். நான் என்னோட ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒரு விஷயத்தை செய்யும்போது அதே மாதிரி உன்னை வீட்டுக்கும் செய்யறதுல என்ன தப்பு? நீங்கள் சரியாக தான் சொல்கிறீங்க என்று சொன்னவர் ஒரு நிமிடம் நிறுத்தி, உண்மையிலேயே நீங்கள் ஒரு நல்ல ஃப்ரெண்டு ஹரிஷ் என்று மகிழ்ச்சியுடன் கூறினான். ரொம்ப சந்தோஷம், இது என்னோட கடமை. நான் ஊருக்கு போனதும் அந்த புக்கோட காப்பியை உங்களுக்கு அனுப்புகிறேன். அப்போ நீங்கள் என்னை விட அதிகமாக இந்த சப்ஜெக்டை பற்றி தெரிஞ்சுக்க முடியும் ஹரிஷ் சொல்ல கௌதம் சரி என்று தலையாட்டினான். இப்போ நான் ஹாஸ்பிட்டலுக்கு போய் என் அப்பாவுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கணும் சொல்லிவிட்டு ஹரிஷ் எழுந்து நிற்க, நானே உங்களை கொண்டு போய் ட்ராப் பண்ணுறேன் என்றான் கௌதம். இல்லை பரவாயில்ல, இப்போ நீங்கள் ரெஸ்ட் எடுக்கணும். அப்போ தான் இந்த ஹெர்பல் மெடிசனோட ஃபுல் பெனிஃபிட்டும் உங்களுக்கு கிடைக்கும் என்று கூறி அவனை தடுத்தான் ஹரிஷ். அப்படின்னா என்னோட டிரைவர் உங்களை ட்ராப் பண்ணிடுவார். அப்புறம் ஹரிஷ், எப்போ வேணாலும் நீங்கள் இந்த வீட்டுக்கு வரலாம், நான் உங்களை வரவேற்க காத்திருப்பேன் என்று அவனை சந்தோஷமாக வழியனுப்பி வைத்தான் கௌதம். ஹரிஷ் மீண்டும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தபோது அவனுடைய அப்பா மயக்கம் தெளிந்து எழுந்து உட்கார்ந்திருந்தார். ரேவதி அவருக்கு கஞ்சி ஊட்டி கொண்டிருந்தார். அப்போது அந்த ரூமிற்குள் வந்த பிருந்தா, ஓ, நீங்கள் வந்துட்டீங்களா ஹரீஷ்? உங்கள் அப்பா கிட்ட இப்போ நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது. இதுக்கு மேலே நம்ம பயப்படுறதுக்கு எதுவும் இல்லை என்று சிரித்த முகத்துடன் சொன்னவள் ஹரீஷ் ஏதோ சொல்ல வருவதற்கு முன்பாகவே, அப்புறம் எனக்கு ரவுண்ட்ஸ் போக வேண்டியிருக்கு, நான் வரேன் என்று கூறிவிட்டு அங்கிருந்து அவசர அவசரமாக வெளியேறினாள். இவங்களுக்கு திடீர்னு என்னாச்சு? கொஞ்ச நேரம் முன்னாடி வரைக்கும் நல்லா தானே இருந்தாங்க. ஹரீஷ் குழப்பத்துடன் பிருந்தா போகும் திசையை பார்த்தான். அவன் அதை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது கதிர், ஹரி இங்கே வாப்பா, நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பற்றி கேட்கணும் என்று அழைத்தார். அப்பா, நீங்கள் என்ன கேட்க போறீங்கன்னு எனக்கு தெரியும். எதுவாக இருந்தாலும் உங்கள் உடம்பு சரியானதுக்கு அப்புறம் பேசிக்கலாம், ஹரீஷ் ஸ்ட்ரிக்டாக சொன்னான். ராஜேஸ்வரன் மாளிகையில் நடந்த சண்டையை பற்றி அவன் இப்பொழுது டிஸ்கஸ் பண்ண விரும்பவில்லை. அவர்கள் இத்தனை செய்த பிறகும் ஹரீஷ் அவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கவில்லை. இப்பொழுது அவர்களுக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுப்பதுதான் சரியாக இருக்கும் என்று அவன் ஏற்கனவே முடிவெடுத்திருந்தான். இப்போது அது சம்பந்தமாக கதிர் ஏதாவது சொல்லிவிட்டால் அவனால் அதை மீற முடியாது. அதனால்தான் அவரை சொல்ல விடாமல் தடுத்து விட்டான். அடுத்த நாள் ஹரீஷ் ராஜேஸ்வரன் மாளிகையில் வந்து நின்றான். ஹாலில் இருந்த சோஃபாவில் ஆனந்த் சோகத்துடன் அமர்ந்திருந்தார். அவரை சுற்றி ராஜேஸ்வரன் ஃபேமிலியின் மொத்த மெம்பர்ஸும் காத்திருந்தனர். ஹரீஷ் அந்த பெரிய ஹாலின் உள்ளே அடியெடுத்து வைக்க எல்லோருடைய பார்வையும் படபடப்புடன் அவன் பக்கம் திரும்பியது. அதையும் தாண்டி அவர்களின் கண்களில் ஒரு வெறுப்பு தெரிந்தது. அவனை பார்த்ததும் முதலில் சோஃபாவில் இருந்து துள்ளி குதித்து எழுந்த கிஷன், திரும்பவும் இங்கே வர அளவுக்கு உனக்கு தைரியம் இருக்குன்னு நான் நினைக்கவே இல்லை, என்ன ஜென்மண்டா நீ என்று சத்தமாக கத்தினான். ஹரீஷ் அவனை வெறுமையாக பார்க்க, இதற்குள் மற்ற உறவினர்களும் கிஷனுடன் சேர்ந்து கொண்டு ஹரீஷை அவமானப்படுத்த தொடங்கினர். அவன் அந்த ஃபேமிலியை சேர்ந்தவன் இல்லை என்றும் அதனால் உடனே வீட்டை விட்டு வெளியே போகச் சொல்லியும் அவர்கள் கூற, ஹரீஷ் அவர்கள் அனைவரும் பேசி முடிக்கும் வரை பொறுமையாக காத்திருந்தான். அவர்கள் பேசிய ஒவ்வொரு வார்த்தையும் அவனுக்கு உள்ளே தீயாய் எரிந்து கொண்டிருந்தது. ஆனால் வெளியில் எதையுமே காட்டிக்கொள்ளாமல் ஒரு ஆழ் கடலின் அமைதியுடன் நின்றிருந்தான். பின்பு அதே அமைதியுடன் அவன் சித்தப்பாவை பார்த்தான். நான் உங்ககிட்ட சொல்லி முழுசா ஒரு நாள் ஆச்சு, என்னோட பணம் ரெடியா என்று கேட்டான். இப்போது அந்த ரிலேட்டிவ்ஸ் மறுபடியும் தங்கள் இஷ்டத்திற்கு ஹரீஷை இன்சல்ட் செய்ய ஆரம்பித்தார்கள். ஆனால் அவன் எந்த ரியாக்ஷனும் இல்லாமல் அப்படியே நின்று கொண்டிருந்தான். எல்லோரையும் அமைதியாக இருக்கச் சொல்லி கைகளை அசைத்த ஆனந்த், ப்ளீஸ் எல்லாரும் இங்கே கொஞ்சம் கவனிங்க, நாம் இதை எப்படியாவது சால்வ் பண்ணியாகணும். அதை விட்டுட்டு பிரச்சனையை இன்னும் பெருசாக்காதீங்க, அப்புறம் பாதிப்பு நமக்கு தான் என்று கூறினார். அவர்கள் அப்போதைக்கு அமைதியானார்கள். பின்னர் ஹரீஷை திரும்பி பார்த்தவர், ஹரீஷ், நீ மொத்த ஃபேமிலியும் திவால் ஆகணும்னு நினைக்கிறியா என்று கேட்டார். அவர்களுக்காக ஹரீஷ் கொடுத்த 8000 கோடி பிஸ்னஸில் இருந்த கடன் பிரச்சனையை தீர்த்தது. ஃபினான்ஷியல் ரீதியாக அவர்களை அழிவிலிருந்து காப்பாற்றியது. ஆனால் இப்போது அந்த பணத்தை வெளியில் எடுத்தால் அவர்களின் நிலைமை முன்பை விட மோசமாகிவிடும். ஆனால் அவர் கேட்டதற்கு ஹரீஷ் எந்த பதிலும் சொல்லாமல் அசையாமல் நின்றிருந்தான். ஹரீஷ், எப்படி பார்த்தாலும் நீயும் இந்த ஃபேமிலியை சேர்ந்தவன் தானே? ஆனந்த் அடுத்த சென்டிமெண்ட் அம்பை எய்து பார்த்தார். என்ன, நான் ராஜேஸ்வரன் ஃபேமிலியை சேர்ந்தவனா? கேட்ட ஹரீஷின் உதடுகளில் சோகமான ஒரு சிரிப்பு தெரிந்தது. இதை சொல்றதுக்கு உங்களுக்கே கூச்சமா இல்லை சித்தப்பா?
கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் எல்லாரும் என்னை இந்த வீட்டை விட்டு வெளியே துரத்துனீங்க. சரி, நான் ஒரே ஒரு கொஸ்டின் கேட்குறேன். இந்த ஹாலில் இருக்கிறதுல யாரெல்லாம் என்னை ராஜேஸ்வரன் குடும்பத்தோட ஒரு வாரிசாக நினைக்கிறீங்க? ஹரிஷ் கேட்க ஆனந்திற்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியவில்லை. அதை கூட விடுங்க, நேற்று எங்கள் அப்பா மயங்கி விழுந்தப்போ இங்கிருந்த ஒருத்தர் கூட பதறலையே. அவரை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் இவ்வளோ நேரம் ஆச்சு. இது வரைக்கும் இந்த வீட்டில இருந்து யாராவது ஒருத்தர் வந்து அவரை பார்த்தீங்களா? இந்த ஃபேமிலி இப்படி தான் இருக்குன்னா அப்படி ஒரு ஃபேமிலியே எனக்கு தேவையில்லை. என் பணத்தை நீங்கள் திருப்பி கொடுங்க, நான் வாங்கிட்டு போயிட்டே இருக்கேன். அப்புறம் நீங்கள் இருக்கிற திசை பக்கம் கூட நான் தலை வச்சு படுக்க மாட்டேன். அதே ரியாக்ஷன் இல்லாத முகத்துடன் ஹரிஷ் சொன்னான். அந்த அழுத்தமான ஹரிஷ் அங்கிருந்த எல்லோரையும் ஒரு கணம் அச்சுறுத்தினான். இதுவரை சட்டென்று உணர்ச்சி வசப்படும் ஹரிஷைத்தான் அவர்கள் பார்த்திருக்கிறார்கள். 3 வருடத்திற்கு முன்பாக ஹரிஷ் எப்போதும் ஆக்டிவாக இருப்பான். பாசமாக இருந்தாலும் கோபமாக இருந்தாலும் உடனே வெளியே கொட்டி விடுவான். அதனாலேயே கிஷன் போன்றவர்கள் அவனை தூண்டிவிட்டு தங்களின் வன்மத்தை தீர்த்து கொள்வார்கள். ஆனால் எதற்கும் அசைந்து கொடுக்காத இந்த ஹரிஷ் ரொம்பவே புதிதாக தெரிந்தான். இந்த 3 வருட வெளி உலக வாழ்க்கை அவனை ரொம்பவே மாற்றியிருந்தது. அவர்களுக்கு தெரியாது, இதைவிட பெரிய அவமானங்களை எல்லாம் அவன் வாழ்க்கையில் சந்தித்திருந்தான். இப்போது அவன் முன்னால் அவர்களெல்லாம் ஒரு சிறு துரும்பு போன்றவர்கள். அவன் கொஞ்சம் சத்தமாக மூச்சு விட்டாலே ஆளுக்கு ஒரு திசையில் பறந்து விடுவார்கள். அது புரியாமல் ஆடிக்கொண்டிருந்தார்கள். அதுவரை ஓரமாக நின்றிருந்த மனோ மெதுவாக ஹரீஷிடம் வந்து அவனுடைய தோளில் கை வைத்தான். ஹரீஷ், இப்படி செஞ்சா அது எங்களை ஃபினான்ஷியல் ரீதியாக ரொம்ப பாதிக்கூடு, நீ புரிஞ்சுக்கணும். நம்மளோட மொத்த பிஸ்னஸும் அழிஞ்சு போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு என்று மனோ கெஞ்சுவது போல கேட்டான். மனோ, இந்த லிஸ்ட்ல நீ நிச்சயமா இல்லை. நீ 3 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்ச மாதிரி இப்பவும் என்னோட சைடில் நிற்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். கண்டிப்பாக நான் உனக்கு எந்த கெடுதலும் நடக்க விட மாட்டேன். ஹரீஷ் மனோவின் கண்களை பார்த்து உறுதியாக கூறினான். இதுக்கு வேற வழியே இல்லையா? ஆனந்த் அவரிடம் பரிதாபமாக கேட்டார். நான் என்னதான் செய்யணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க சித்தப்பா? பணத்தையும் கொடுத்துட்டு இவங்க எல்லாரும் என்னை அவமானப்படுத்துறதை நான் கேட்டுக்கிட்டே இருக்கணுமா? இல்லை அகிலா சித்தியும் கிஷனும் எங்கள் அப்பாவுக்கு இன்னொரு ஹார்ட் அட்டாக் வர வைக்கிறத கை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமா? நேற்று நான் எவ்வளோ போராடி அவரை காப்பாற்றினேன்னு உங்களுக்கு தெரியுமா? ஹரீஷ் ஆழமான வாய்ஸில் பதிலளித்தான். ஆனந்த் ஒரு பெரு மூச்சை விட்டார். தன்னுடைய மனைவியும் மகனும் அளவுக்கு மீறி பேசிவிட்டதை அவர் அறிந்திருந்தார். ஹரீஷ், இது நம்ம ஃபேமிலியோட ஃப்யூச்சர் பற்றின விஷயம். இது இப்போ என் கைகளில் மட்டும் இல்லை. நான் உன்னோட தாத்தாவை கூப்பிட்டுருக்கேன். அவர் நியூயார்க்குக்கு திரும்பி வரேன்னு சொல்லியிருக்காரு. கூடி சீக்கிரம் இங்கே வந்துடுவார். அவர் வந்ததுக்கப்புறம் நம்ம உட்காந்து இதை பற்றி பேசிக்கலாம். அப்போது எங்கள் ஷேர்ஸை விற்கிறதா இல்லை ஃபேமிலியவே திவால் ஆக்குறதான்னு எல்லாத்தையும் உன் கையிலேயே விட்டுறேன். ஆனந்த் வருத்தத்துடன் சொல்லி முடித்தார். தாத்தாவா? ஆமாம், அப்படி ஒருத்தர் இருக்கிறது இப்போதான் எனக்கு ஞாபகம் வருது. கால் பண்ணி என்ன இங்கே வான்னு கூப்பிட்டுட்டு அவர் ஜாலியாக எங்கேயோ போயிட்டாரா? அவரோட மகன் ஹாஸ்பிட்டலில் கிடக்கும்போது கூட அவரால் அர்ஜென்ட்டாக திரும்பி வர முடியல. சூப்பர், அவரே இப்படி இருந்தா அப்புறம் இந்த ஃபேமிலி வேற எப்படி இருக்கும்? கசப்பாக சொன்ன ஹரீஷ், சரி சித்தப்பா, என்னதான் இருந்தாலும் அவர் தான் அந்த ஃபேமிலியோட தலைவர். அவர் வர்ற வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன் என்றான். அதன் பிறகு வெளியே செல்வதற்காக திரும்பியவன் அப்படியே மனோவை பார்த்தான். மனோவின் கண்களில் ஒரு இனம் புரியாத உணர்வு தெரிய ஒரு பெரும் மூச்சை விட்ட ஹரீஷ் எதுவுமே பேசாமல் அந்த கதவை தாண்டி வெளியே காலெடுத்து வைத்தான். எப்பவுமே இங்கே திரும்பி வந்துடாத, கிஷன் அவன் முதுகுக்கு பின்னால் கத்தினான். உடனே அவனுடைய மற்ற ரிலேட்டிவ்ஸும் கீ கொடுத்த பொம்மை போல வாய்க்கு வந்ததை பேசி அவனை இன்சல்ட் செய்யத் தொடங்கினர். ஹரிஷுக்கு ஒரு விஷயம் தெளிவாக புரிந்தது. அவனும் அவனுடைய பெற்றோரும் இந்த ஃபேமிலிக்கு வெளியில் இருந்தனர். நம்மளோட ஃப்ரெண்ட்ஸை நாம் செலக்ட் பண்ணிக்கலாம், ஆனால் ரிலேட்டிவ்ஸை அப்படி பண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். மனதிற்குள் வலியுடன் நினைத்து கொண்ட ஹரிஷ் அங்கு வந்த டாக்ஸியை நிறுத்தி ஏறிக்கொண்டான். உண்மையில் ஹரிஷுக்கு அந்த ஃபேமிலியை திவாலாக்கும் எண்ணமெல்லாம் இல்லை. அவனுக்கு தேவை அவர்கள் நடந்து கொண்ட விதத்திற்காக அவனிடமும் அவன் பெற்றோர்களிடமும் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதுதான். அதை பற்றி யோசித்த ஹரிஷ் கஷ்டப்பட்டு முகத்தை சாதாரணமாக வைத்துக்கொண்டு டாக்ஸி ஜன்னலின் வழியே நியூயார்க்கை வேடிக்கை பார்க்க முயற்சி செய்தான். ஆனால் அவனையும் மீறி இரு கண்களிலும் கண்ணீர் உருண்டது. அவனுடைய மனது மிகவும் பாரமாக இருக்க கண்களை மூடி சீட்டில் சாய்ந்தான். அப்போது அவன் போன் அடிக்க அதில் சந்தனாவின் பெயர் தெரிந்தது. அவ்வளவு நேரம் மூச்சு காற்றுக்காக திணறிக் கொண்டிருந்தவனுக்கு கடவுளாக பார்த்து ஒரு தென்றல் காற்றை அனுப்பி வைத்தது போல இருந்தது. கண்களை துடைத்து கொண்டு அந்த போனை எடுத்தவன், சொல்லு பேபி என்றான். அவனுடைய வாய்ஸில் தெரிந்த வித்தியாசத்தை சந்தனா உடனே கண்டுபிடித்து விட்டாள். என்னாச்சு ஹரி, ஏன் உன் வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்கு என்று அவள் கேட்க ஹரிஷுக்கு ஒரு நிமிடம் எல்லாவற்றையும் அவளிடம் கொட்டி விடலாமா என்று தோன்றியது. ஆனால் இப்பொழுதுதான் அவளுடைய குடும்ப பிரச்சனைகளிலிருந்து வெளியே வந்து கொஞ்சம் நிம்மதியாக இருப்பவளிடம் தன்னுடைய பாரத்தையும் சேர்த்து ஏற்றி வைக்க அவன் விரும்பவில்லை. அதெல்லாம் ஒன்றும் இல்லை பேபி, ஊருக்கு வந்து இங்கே பழைய சொந்தக்காரங்களெல்லாம் பார்த்தனா அதான் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். ஹரிஷ் உண்மை பாதி பொய் பாதி என்று கூறினான். அப்படியா ஹரி, அங்கே எல்லாரும் அவ்வளோ பாசக்காரங்களா? இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நானும் உன் கூட வந்திருப்பேன். உன்னோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் நானும் பார்த்த மாதிரி இருந்திருக்கும். சந்தனா ஆர்வத்துடன் சொன்னாள். அவங்களெல்லாம் நீ பார்க்காம இருக்கிறதா நல்லது பேபி என்று மனதிற்குள் நினைத்து கொண்டவன் அவளிடம் எதுவும் சொல்லவில்லை. எப்படி இருந்தாலும் உன் வில்லேஜ் ரிலேட்டிவ்ஸ் என் ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி இருக்க மாட்டாங்கல்ல? ஹரிஷ் கிராமத்தைச் சேர்ந்தவன் என்று நினைத்து சந்தனா பேசிக்கொண்டிருந்தாள். தமிழ்நாட்டின் முக்கியமான பணக்கார குடும்பமான ராஜேஸ்வரன் ஃபேமிலிக்கு நியூயார்க்கும் சென்னையும் முக்கியமான தொழில் நகரங்களாக இருந்தது. அவர்கள் பார்த்து கொள்ளும் கம்பெனிகளை பொறுத்து நியூயார்க்கிலும் சென்னையிலும் மாறி மாறி வசித்தார்கள். ஹரிஷுக்கு சென்னை, நியூயார்க் இரண்டுமே தண்ணீர் பட்ட பாடு. இது எதுவுமே சந்தனாவுக்கு தெரியாது. அதை பற்றியெல்லாம் அவளிடம் சொல்ல முடியாமல் தவித்த ஹரிஷ் பேச்சை மாற்றினான். ஆமாங்க மேடம், நீங்கள் எதுக்காக ஃபோன் பண்ணீங்கன்னு மறந்துட்டு ஏதேதோ பேசிட்டு இருக்கீங்க கிண்டலாக கேட்டான் ஹரிஷ். இந்த கொஞ்ச நேரத்தில் அவனுடைய வாய்ஸை நார்மலாக மாற்றியிருந்தான். அதுவா, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணனா அதான் உனக்கு கால் பண்ணேன். ஆமாம், நீ போன ஃபங்க்ஷன் நேத்தே முடிஞ்சிருக்கும்ல, அப்படின்னா நீ எப்போ திரும்பி வரப்போற? சந்தனா ஆர்வத்துடன் கேட்டாள். நீ இன்னைக்கு வீட்டுக்கு போய் தூங்குவியா? நாளை காலையில் நீ எந்திரிக்கும் போது நான் உன் முன்னாடி இருப்பேன் ஹரிஷ் சொல்ல அந்த பக்கம் சந்தனா மலர்ந்து சிரிப்பது இங்கு அவனுடைய மனக்கண்ணில் தோன்றியது.
எப்படி இருந்தாலும் சென்னைக்கு திரும்பிச் செல்லலாம் என்று ஏற்கனவே அவன் முடிவெடுத்திருந்தான். இங்கே அவனுடைய அப்பாவை டாக்டர் பிருந்தா நன்றாகவே பார்த்து கொண்டாள். அதனால் இன்னும் கொஞ்ச நாளைக்கு அவர் அந்த ஹாஸ்பிட்டலிலேயே இருக்கட்டும் என்று முடிவெடுத்த ஹரிஷ் இப்போதைக்கு அவன் மட்டும் சென்னைக்கு போகலாம் என்று நினைத்தான். அதைத்தான் சந்தனாவிடமும் சொன்னான். அப்புறம் பேபி, கம்பெனி ஷேர்ஸை உன் பேருக்கு மாற்றினதுக்கப்புறம் உன் ஃபேமிலி மெம்பர்ஸோட ரியாக்ஷன் எப்படி இருக்கு? இப்போது ஹரிஷின் குரலில் ஆர்வம் வந்திருந்தது. ஐயோ, அதை ஏன் கேட்குற ஹரி, மரியாதைனா மரியாதை, எனக்கு அப்படி ஒரு மரியாதை. என் காலை தரையில் படவிட மாட்டேங்கிறாங்கன்னா பார்த்துக்கோ, ஏன் அப்படியே 180 டிகிரிக்கு தலைகீழாக சேஞ்ச் ஆயிருக்காங்க. சத்தியமாக இதை நான் எதிர்பார்க்கல. சந்தனா சிரித்து கொண்டே சொன்னாள். கேட்கறதுக்கே குஜாலா இருக்கே. அப்புறம் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத, நாய் வாலெல்லாம் இப்படி ஒரே நாளை நிமித்திர முடியாது. அதனால் இப்போ தான் நீ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உன் பேரில் இருக்கிற ஷேர்ஸை எப்படியாவது எழுதி வாங்குறதுக்கு தான் இந்த ட்ராமாலாம். பாட்டி கேட்குறாங்க, பாட்டியோட பேரன் கேட்குறான்னு நீ பாட்டுக்கு ஏமாந்து எழுதி கொடுத்துறாத பேபி, ப்ளீஸ். ஹரிஷ் அவளை விளையாட்டு போல எச்சரித்தான். இதை நீ சொல்லணுமா ஹரி? இந்த கொஞ்ச நாளாக அவங்க செஞ்சதெல்லாம் நானும் பார்த்துக்கிட்டு தானே இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் உன் ஃப்ரெண்டு என்னை நம்பி கொடுத்தது, அதை பத்திரமா பாதுகாக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. அதில் நான் கரெக்டாக இருப்பேன். சந்தனா உறுதியுடன் கூற ஹரீஷுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. நீ இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்தால் அதுவே எனக்கு போதும் சொன்ன ஹரீஷ் கொஞ்ச நேரம் அவளுடன் பேசிவிட்டு ஃபோனை கட் செய்தான். அதன் பிறகு ஹாஸ்பிட்டல் சென்று அவனுடைய அப்பாவை பார்த்தவன் சென்னைக்கு கிளம்புவதாக கூறினான். அங்கு வீட்டில் என்ன நடந்ததோ என்று அவர்கள் கவலையுடன் பார்க்க ஹரிஷ் ஆறுதலாக கதிரின் கைகளை தட்டி கொடுத்தான். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கப்பா, கூடி சீக்கிரம் திரும்பி வந்து உங்களை சென்னைக்கு கூட்டிகிட்டு போகிறேன் என்று சொன்னவன் பிருந்தாவிடம் அவன் பெற்றோர்களை பார்த்து கொள்ளச் சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். சந்தனாவிடம் ப்ராமிஸ் பண்ணியது போலவே அடுத்த நாள் சென்னைக்கு வந்து சேர்ந்தவன் உடனே ஆபீஸுக்கு செல்ல மனமில்லாமல் வீட்டிலிருந்தே நிகிதாவிற்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தான். அப்போது அங்கே வந்த சந்தனா, ஹரி, நாம் ரெண்டு பேரும் ஒன்றா வெளியே போய் ரொம்ப நாளாச்சு. இன்னைக்கு நீ ஃப்ரீயாக இருந்தா நாம் அப்படியே டி நகரில் ஷாப்பிங் போயிட்டு வரலாமா என்று கேட்டாள். ஹரீஷுக்கும் இருந்த மனநிலைக்கு அவளுடன் வெளியே சென்று விட்டு வந்தால் நன்றாக இருக்கும் என்று தோன்றியது. நீ கேட்டு நான் எதை மாட்டேன்னு சொல்லியிருக்கேன், 10 மினிட்ஸில் ரெடி ஆயிட்டு வரேன் என்றவன் அவளுடன் புறப்பட்டான். கடை வீதிக்கு வந்த அவர்கள் இருவரும் பேசிக்கொண்டே கால் போன போக்கில் நடக்க ஆரம்பித்தார்கள். சந்தனா ரொம்ப நாள் கழித்து சந்தோஷமாக இருந்ததால் கண்ணில் பட்ட கடைகளிலெல்லாம் ஏறி இறங்க ஹரீஷும் அவளுக்கு ஈடு கொடுத்தான். கடைசியாக ஒரு ஜுவல்லரி ஷாப் கண்ணில் பட சந்தனா அதற்குள் நுழைந்தாள். சரி, அவளுக்கு என்ன பிடிக்குதுன்னு பார்ப்போம், இன்னைக்காவது அவளுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுப்போம் என்று நினைத்த ஹரீஷும் அவளின் பின்னால் சென்றான். அங்கிருந்த ஒரு ஆரம் போன்ற நகை சந்தனாவின் கவனத்தை ஈர்த்தது. அதை பார்த்த ஹரீஷ், நீ அதை ட்ரை பண்ணி பார்க்கறியா என்று கேட்க சந்தனா ஆர்வத்துடன் தலையசைத்தாள். ஆனால் அதோட விலை ரொம்ப அதிகமாக இருக்கே ஹரி, நாம் சும்மா அதை பார்த்துட்டு மட்டும் போயிடலாம். சந்தனா சொன்னது அந்த சேல்ஸ்மேனின் காதிலும் விழுந்தது. ஓ, இவங்க அந்த கோஷ்டியா?
என்று மனதிற்குள் ஏளனமாக நினைத்தவன் ஹரிஷ் அந்த ஆரத்தை எடுக்கச் சொல்லி கை காட்டிய பிறகும் அதை எடுக்காமல் அலட்சியமாக அவர்களை பார்த்தான். சாரி, நீங்கள் அப்படியே தான் அதை பார்க்க முடியும். வாங்குறவங்களுக்கு மட்டும்தான் அந்த நகையை ஓப்பன் பண்ணி காமிப்போம். ஏன்னா அது ரொம்ப ஸ்பெஷலான ஆரம். அந்த சேல்ஸ்மேன் சொல்ல ஹரிஷ் அவனை கோபமாக பார்த்தான். நாங்கள் அந்த ஜுவல்லரியை வாங்க மாட்டோம்னு நீங்களா இப்படி முடிவுக்கு வந்தீங்க? அப்படியே இருந்தாலும் என் ஒய்ஃப் கழுத்தில் போட்டு பார்க்காம உண்மையாகவே அது எங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு எப்படி தெரியும்? அதுக்கு தானே நீங்கள் ஷோரூம் வச்சுருக்கீங்க? ஹரிஷ் ஷார்ப்பான பார்வையுடன் கேட்டான். உங்கள் குறுக்கு கேள்விக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியாது. இந்த நகையை நாங்கள் அவ்வளோ ஈஸியாக யாருக்கும் எடுத்து காட்டிட மாட்டோம். நீங்கள் கன்ஃபார்மாக வாங்குறேன்னு சொன்னால் மட்டும்தான் எடுத்து கொடுப்போம். அந்த சேல்ஸ்மேன் சொன்னதையே கிளிப்பிள்ளை போல சொன்னான். அப்போது எக்ஸ்கியூஸ் மீ, அந்த ஆரத்தை எடுத்து காமிங்க, அதை நான் ட்ரை பண்ணி பார்க்கணும் என்று ஒரு பெண்ணின் சத்தமான குரல் கேட்டது. இதோ மேடம், நான் இப்பவே எடுத்து காமிக்கிறேன். இதுவரை அவர்களிடம் எடுத்து காட்ட மாட்டேன் என்று பிடிவாதமாக மறுத்து கொண்டிருந்த அந்த சேல்ஸ்மேன் அதை வெளியில் எடுத்து புதிதாக வந்த அந்த பெண்ணின் கையில் பவ்யமாக கொடுத்தான். ஏற்கனவே 2 நாட்களாக மன உளைச்சலில் இருந்த ஹரிஷ் இப்போது மொத்தமாக தன் கண்ட்ரோலை இழந்திருந்தான். பணம் கொடுத்து விலைக்கு வாங்காம யாருக்கும் அதை ட்ரை பண்ண கொடுக்க மாட்டோன்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே சொன்னீங்க என்று ஆத்திரத்தை அடக்கியபடி கேட்டான். ஆமா, ஏன்னா அது உங்களால் வாங்க முடியாது, அதனால சொன்னேன். அலட்சியமாக பதிலளித்த சேல்ஸ்மேன், ஆல்ரெடி உங்களை மாதிரி நிறைய பேரை பார்த்துருக்கேன். நீங்களாம் எதுக்கு இங்கே வரீங்கன்னு எனக்கு தெரியாதா? இந்த நகையை போட்டு பார்த்து அதை ஃபோட்டோ எடுத்து பந்தாவாக சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுறதுக்கு தானே என்று கிண்டலாக கூறினான். என்ன பேசிகிட்டு இருக்க நீ? நாங்கள் அப்படி தான் செய்ய போகிறோன்னு உனக்கு தெரியுமா? ஹரிஷ் அவனை முறைத்தபடி கேட்டான். பின்ன உங்களுக்கு நிஜமாவே அதை வாங்குற ஐடியா இருந்தா இந்நேரம் விலை கொடுத்து வாங்கியிருக்கலாம்ல. சும்மா பேசிட்டு நிற்காம இடத்த காலி பண்ணுங்க, நான் அடுத்த கஸ்டமரை பார்க்கணும் என்று கூறிவிட்டு புதிதாக வந்த அந்த பெண்ணிடம் நகரப்போனான் சேல்ஸ்மேன். ஹரி, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ண வேண்டாம், வா போகலாம். எப்படி இருந்தாலும் நாம் அதை வாங்க போகிறதில்ல. இப்போதைக்கு என்கிட்டையும் அவ்வளோ அமௌண்ட் இல்லை. ஹரீஷிடம் முணுமுணுத்த சந்தனா அவனின் கையை பிடித்து இழுத்தாள். அவளுடைய கையை இறுக்கமாக பிடித்த ஹரீஷ் அந்த சேல்ஸ்மேனை பார்த்து சொடக்கு போட்டான். பின்பு தன் பாக்கெட்டில் இருந்த பிளாக் கார்டை எடுத்து கவுண்டரில் கொடுத்தவன், இந்த ஆரம் மட்டும் இல்லை, அந்த ரேக்கில் இருக்கிற மொத்த ஜுவல்ஸுக்கும் எனக்கு பில் போடுங்க என்றான். கவுண்டரில் இருந்த பெண் அதிர்ச்சியானாலும் அதை வெளியே காட்டிக்கொள்ளாமல், 1 மினிட் ப்ளீஸ் சார், நீங்கள் கொஞ்சம் உட்காருங்க என்று கூறிவிட்டு அந்த ரேக்கில் இருந்த நகைகளை எடுத்து வைத்து பில் போடும் வேலையை தொடங்கினாள். இப்போது அந்த சேல்ஸ்மேனின் கண்களில் கொஞ்சம் பயம் தெரிந்தாலும் ஹரிஷ் ஏதோ சீன் போடுகிறான் என்று நினைத்து முடிந்தவரை அலட்சியமாகவே நின்றான். பில் அமௌண்ட் கட்டியாச்சு சார், நான் ஜுவல்ஸை பேக் பண்ண சொல்கிறேன் என்று அந்த பெண் ரொம்ப மரியாதையுடன் ஹரிஷிடம் கார்டை திருப்பி தந்தாள். இப்போது அந்த சேல்ஸ்மேனின் முகத்தை பார்க்க முடியவில்லை. அவன் தலைகுனிந்து நின்றிருந்தான். இன்னொரு பக்கம் சந்தனாவும் அதை பார்த்து திகைத்து போய் சிலையாக மாறியிருந்தாள். இப்போது அந்த சேல்ஸ்மேனை திரும்பி பார்த்த ஹரிஷ், ஒரு சேல்ஸ் பர்சனுக்கு இருக்க வேண்டிய ஃபர்ஸ்ட் குவாலிட்டிலேயே நீ ஃபெயில் ஆயிட்ட. வாங்க இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் வர்றவங்களையும் வாங்க வைக்கிறதுல தான் ஒரு சேல்ஸ்மேனோட டேலண்ட் இருக்கு. இப்படி வாங்க வர்றவங்களையும் ஓட வைக்கிறதுல இல்லை என்று சொல்ல அந்த சேல்ஸ்மேனால் குனிந்த தலையை நிமிர முடியவில்லை. அவனை அலட்சியமாக ஒரு பார்வை பார்த்துவிட்டு, வா பேபி போலாம் என்று சந்தனாவின் கையை பிடித்து கொண்டு கம்பீரமாக வெளியே வந்தான். ஹரிஷ் கம்ப்ளைண்ட் செய்து தன்னுடைய வேலைக்கு உலை வைக்கவில்லை என்பதே அந்த சேல்ஸ்மேனுக்கு பெரிய நிம்மதியாக இருக்க அவன் அவர்களை பார்த்து நன்றியுடன் கும்பிட்டான். நான் அந்த ஆரத்தை சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலான்னு தான் நினச்சேன். நீ என்னடானா மொத்த ரேக்கியும் வாங்கி வச்சிருக்க. சரி அதெல்லாம் விடு, உனக்கு ஏது இவ்வளோ காசு? சந்தனா கூர்மையான பார்வையுடன் கேட்க அப்போதுதான் அவளின் முன்னாலேயே தான் இப்படி செய்தது ஹரிஷுக்கு ஞாபகம் வந்தது. சச்சோ ஹரீஷ், இவ கூட இருக்கிறதே மறந்துட்டு ஒரிஜினல் கேரக்டராகவே மாறிட்டியடா. இப்போ இவ்வளோ வேற எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியலையே. சரி, வழக்கமாக சொல்கிற பொய்யவே மெயின்டைன் பண்ணுவோம். முடிவெடுத்த ஹரீஷ் ஒரு சிரிப்புடன் அவளை பார்த்தான். பேபி, நான் தான் சொல்லியிருக்கேன்ல, என்னோடய ஓனருக்கு பெரிய டீல்ஸை முடிச்சு கொடுத்தா அதில் 1% கமிஷனாக எனக்கு கொடுப்பாரு. இந்த வீக்கில் மட்டும் இந்த மாதிரி 2-3 டீல்ஸை முடிச்சு கொடுத்தேன். அதில் வந்த பணம் தான் இது. எப்படி இருந்தாலும் அதை வச்சு உனக்கு ஜுவல்ஸ் வாங்கி தரலான்னு தான் நினச்சேன். அதில் அந்த சேல்ஸ்மேன் கடுப்பேற்றவும் மொத்தமாக வாங்கிட்டேன் என்று சமாளித்தான். என்ன ஒன்று, அந்த ஓனரே அவன்தான் என்ற விஷயத்தை மட்டும் சந்தனாவிடம் மறைத்து விட்டான். சந்தனா அப்போதும் அவனை நம்பாமல் சந்தேகமாக பார்த்தாள். இப்போது அவளுக்கு இன்னும் குழப்பமாக இருந்தது. ஒரு முதலாளி எப்படி இவ்வளோ தாராளமாக இருக்க முடியும் யோசித்த அவள், ஹரீஷ் உண்மையை சொல்லு, ஏது இந்த பணம் என்று கேட்க ஹரீஷ் முகத்தை அப்பாவி போல வைத்து கொண்டான். அதான் சொன்னேனே பேபி என்று அவன் ஏதோ சொல்ல வரும்போது சரியாக அவனுடைய ஃபோன் அடித்தது. அப்பாடா, இன்னும் வரலையேன்னு பார்த்தேன். எப்படியோ இவகிட்ட மாற்ற மாதிரி போகும்போதெல்லாம் யாரோ ஒருத்தர் கால் பண்ணி நம்மளை காப்பாற்றி விட்டுறாங்க. மனதிற்குள் சந்தோஷப்பட்ட ஹரீஷ் ஃபோனை எடுத்து பார்க்க அதில் அக்ஷராவின் பெயர் வந்தது. சொல்லுங்க அக்ஷரா என்று ஹரீஷ் சொல்ல அக்ஷராவின் பெயரை கேட்ட சந்தனா நெற்றியை சுருக்கினாள். ஹரீஷ், இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க? உடனே கடைக்கு வர முடியுமா? It's an emergency. அக்ஷராவின் குரலில் பதட்டம் தெரிந்தது. சந்தனாவை திரும்பி பார்த்தவன், இப்போ உடனே வந்தாகணுமா என்று கேட்டான். ஆமாம், இங்கே ஒரு மெட்டீரியல் வந்திருக்கு, உங்களோட ஹெல்ப் கண்டிப்பாக தேவை சொன்ன அக்ஷரா அவனுடைய பதிலை கூட எதிர்பார்க்காமல் போனை வைத்து விட்டாள். ஹரீஷ் இப்போது என்ன செய்வதென்று புரியாமல் யோசித்தான். ஆசையாக கூட வந்த சந்தனாவை அப்படியே பாதி வழியில் விட்டுச் செல்லவும் அவனுக்கு மனதில்லை. அதனால் அக்ஷராவின் ஷாப்பிற்கு அவளையும் அழைத்துச் செல்லலாம் என்று அவன் முடிவெடுத்தான். அவர்கள் இருவரும் அக்ஷராவின் ஜுவல்லரி ஷாப்பை அடைந்தபோது எப்போதும் போல அங்கே ஒரு கூட்டம் வட்டமாக நின்று கொண்டிருந்தது. இந்த கடைக்கு எத்தனை தடவை வந்தாலும் இந்த ஒரு சீன் மட்டும் மாறதே இல்லை நினைத்தவன் சிரித்துக்கொண்டே கூட்டத்தை விலக்கிவிட்டு உள்ளே போனான். சந்தனாவிற்கு அந்த அட்மாஸ்பியரே புதிதாக இருந்தது. கூட்டத்தின் நடுவே அக்ஷரா ஒரு பழங்கால பளிங்கு சிலையை தீவிரமாக பரிசோதித்துக் கொண்டிருந்தாள். அந்த சிலை மார்பளவிற்கு மட்டும் இருக்க அதிலிருந்த முகம் ரோமானியர்களின் உருவத்தை ஒத்திருந்தது. இதை என்ன விலைக்கு வைக்கலான்னு நினைக்கிறீங்க?
அக்ஷரா அதை விற்க வந்தவனிடம் கேட்டாள். நான் வெளியில் விசாரிச்சப்போ இது 1 லட்சம் வரைக்கும் போகும்னு சொன்னாங்க. நான் அந்த அளவுக்கெல்லாம் ஆசைப்படலை. நீங்கள் ஒரு 60,000 கொடுங்க போதும் என்றான் அந்த இளைஞன். அந்த சிலையின் அருகே சென்ற ஹரிஷ் அதை நன்றாக உற்று பார்த்தான். அது உண்மையிலேயே பழங்காலத்தில் உருவாக்கப்பட்ட சிலை போலதான் தோன்றியது. இதற்கு முன்பு ஹரிஷின் கணிப்புகள் எல்லாம் சரியாக இருப்பதை பார்த்திருந்த பக்கத்து கடைக்காரர்கள் இந்த முறை அவன் என்ன சொல்லப் போகிறான் என்பதை பார்க்க ஆர்வமாக இருந்தார்கள்.
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரீஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.